ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்கக்கடவன் என்ற சத்தியம் டிவி நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரத்தில் எழுப்புதல் உண்டாக வேண்டுமானால் நாம் ஒரு உடன்படிக்கையின் ஜெபத்தை செய்ய வேண்டும் என்று நாம் கேட்டோம். எழுப்புதலுக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவரோடு கூட உடன்படிக்கை செய்து தினந்தோறும் நான் இத்தனை மணி நேரம், இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணுவோம் என்று தொடர்ந்து ஒரு ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்கும்போது, ஒரு பொருத்தனையோடு ஜெபிக்கும்போது கர்த்தர் நிச்சயம் பதில் கொடுக்கிற ஒரு தெய்வம் என்பதை வேதம் முழுவதிலும் நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை நம்முடைய வாழ்நாள் காலத்தில் தருவார் என்ற நம்பிக்கையின் பேரில் நாம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். உலர்ந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா? எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் இப்பொழுது வாசிப்போம். கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தி என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது, அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாக இருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை தம்முடைய கரத்தினாலே அவனை தொட்டு அவனை ஆவிக்குள்ளாக மாற்றி எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவே நிறுத்தி அவனை சுற்றிலும் நடக்க பண்ணினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மேலே தம்முடைய கை வந்து அமரும்படி செய்தார். அவனுடைய வாழ்க்கையில் அவன் சுற்றிலும் சூழ அந்த தரிசனத்தை பார்க்கும்போது அவனால் நம்ப முடியவில்லை. ஒரு எலும்புகள் உலர்ந்து போய் மிகவும் உலர்ந்து போன ஒரு சூழ்நிலையை பார்க்கிறான். இந்த நாட்களிலேயும் எழுப்புதலுக்காக நாம் ஜெபம் பண்ணி கொண்டே வருகிறோம். ஆனால் சூழ்நிலையை பார்க்கும்போது இப்பொழுது இந்த பயங்கரமான வைரஸ் எல்லா நாடுகளிலும் எல்லா மக்களுக்குள்ளேயும் பயங்கரமாய் புறப்பட்டு போய் வேதனைப்படுத்தி சபைகள் மூடியிருக்கிற ஒரு உலர்ந்த நிலையிலே நாம் இருக்கும்போது கர்த்தருடைய கரம் நம்மேல் வந்து அமருகிறது. கர்த்தர் நம்மை தம்முடைய ஆவிக்குள்ளாக மாற்றுகிறார். இந்த உலர்ந்த நிலையை நாம் பார்க்கக்கூடாது. நம்முடைய கண்கள் ஆவிக்குள்ளாக மாறி கர்த்தர் நம்மை கொண்டு என்ன செய்ய போகிறார் என்பதை குறித்து சற்று நம்மை சிந்திக்க வைக்கிறார். அவர் நம்மை சுற்றி நடக்க பண்ணுகிறார். இந்த தேசம் முழுவதிலும் நம்முடைய ஆவியில் சுற்றி நடந்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும். நம்முடைய வட்டாரத்திலே நம்முடைய கண்கள் சுற்றி பார்க்க வேண்டும். நம்முடைய ஆவியில் நாம் ஆண்டவருடைய கரத்தை கொண்டு அந்த எலும்புகள், உலர்ந்த எலும்புகள் நடுவே நாம் நிற்க வேண்டும். பயந்து விடக்கூடாது. இப்ப இருக்கிற நிலையை கண்டு சோர்ந்து போய்விடக்கூடாது. கர்த்தர் நிச்சயம் இந்த காரியங்களிலே மாற்றம் தருவார். ஒரு உயிர் மீட்சி உண்டாக வேண்டுமானால் உலர்ந்த எலும்புகளே, முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இரண்டாவது, உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய தீர்க்க தரிசன வசனத்தை கேளுங்கள். மூன்றாவது, உலர்ந்த எலும்புகளே, ஆவியை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது நான்கு திசைகளில் இருந்து காற்றுகள் வந்து இந்த எலும்புகளுக்குள்ளே புகுந்து உயிரடைய வைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாட்களிலேயும் இந்த உயிர் மீட்சியை நாம் நிச்சயம் பார்ப்போம். உலர்ந்த நிலை மாறிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. அர்ஜென்டினா தேசத்திலே பிரிசன் ஒன்று இருந்தது. அங்கு ஒரு ஊழியர் இருந்தார். அவர் பேர் பாஸ்டர் ஜுவான். இந்த ஜுவான் என்ற இந்த பாஸ்டர், அவருக்கு ஆவியானவர் பேச ஆரம்பித்தார். நீ ஒரு பிரிசன் வார்டனாக நீ மாற வேண்டும். உடனே பாஸ்டருடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு பிரிசன் வார்டனாக, ஒரு சிறையினுடைய வார்டனாக மாற அவர் அப்ளிகேஷன் போட்டார். எட்டு மாதம் ஆனது இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ண. கடைசியில் அவருக்கு அந்த வேலை கிடைத்தது. வேலை கிடைத்து மூவாயிரம் பேர் மகா கொடுமையான சிறை கைதிகள் இருக்கிற இந்த சிறைச்சாலைக்கு, ஆல்மோஸ்ட் என்ற சிறைச்சாலைக்கு அவர் வார்டனாக புறப்பட்டு போனார். புறப்பட்டு போய் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாராம். பல மாதங்கள் அங்கே இருந்து ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணி ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினார். அந்த கூட்டத்திலே மூவாயிரம் பேர் இருந்த சிறை கைதிகள் மத்தியில் முன்னூறு பேர் அந்த கூட்டத்துக்கு வந்தார்களாம். அந்த கூட்டத்தில் இயேசுவை பற்றியும் பாவ மன்னிப்பை பற்றியும் அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணின போது கடைசியிலே ஒரு முந்நூறு பேரில் நூறு பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அழுது பாவ மன்னிப்பை பெற்று வந்தபோது மற்ற சிறை கைதிகள் எல்லாம் இந்த நூறு பேரையும் அடித்து வேதனைப்படுத்தி, நீங்கள் இயேசுவை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொல்லி அவர்களை உபத்திரவப்படுத்தினார்கள். அப்பொழுது இந்த ஜுவான் என்ற இந்த வார்டன் பாஸ்டர் மேல் அதிகாரிகளிடத்தில் கேட்டு, இந்த நூறு பேருக்கு கொஞ்சம் தனியாக இடம் கொடுங்க, இந்த சிறை கைதிகள் நிச்சயம் மாறி அவங்க வாழ்க்கை மாறும், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டபோது ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே இருந்தது. அது சாத்தானுடைய பலிபீடம் இருந்த இடம். முந்தி அந்த இடத்திலெல்லாம் வந்து ஆடுகள் அல்லாவிட்டால் நாய்கள், கோழிகள் இதெல்லாம் பலியிட்டு சாத்தானுக்கு ஆராதனை செய்கிற இடம். கொடுமையான காரியங்கள் அந்த இடத்துல நடந்து வந்தது. அப்படிப்பட்ட இடத்தில் இந்த நூறு பேரையும் இந்த பாஸ்டர் கொண்டு போய் வைத்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் ராத்திரி பன்னெண்டுலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் ஒரு ஆறு ஆறு பேராக ஒரு நாளைக்கு நியமித்து ராத்திரியெல்லாம் ஜெபம் நடந்தது. அப்படி ஜெபம் நடந்து கொண்டிருந்த போது ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்தார். மறுபடியும் அந்த கூட்டத்திலே ஆயிரத்தி அறநூறு பேர், மூவாயிரம் பேரில் ஆயிரத்தி அறநூறு பேர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பினார்கள். அந்த சிறைச்சாலையினுடைய மொத்த அந்த சூழ்நிலையும் மாறிற்று. கவர்மெண்ட் அதை பார்த்து இந்த ஜான் என்ற ஊழியரை பார்த்து, நீ இந்த ஒரு இடத்தில் மாத்திரமல்ல, இந்த தேசத்தில் உள்ள எல்லா சிறைகளுக்கும் நீ போக வேண்டும் என்று சொல்லி அங்கே அனுப்பி வைத்தார்கள். இவர் இந்த முக்கியமான ஆயிரத்தி அறுநூறு பேரில் நல்ல உற்சாகமாய் ஆவியில் நிறைந்திருந்த சில அந்த கைதிகளை தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு போய் மற்ற சிறைகளுக்குள்ளே போய் அங்கு சிறு சிறு குழுக்களை அமைத்து சபைகளை ஆரம்பித்து இந்த இருநூறு பேரை கொண்டு அந்த தேசத்தில் உள்ள அத்தனை சிறையிலும் எழுப்புதலை கொண்டு வர இவரால் முடிந்தது. ஒரு உலர்ந்த மூவாயிரம் எலும்புகள் இதெல்லாம் உயிரடைய முடியுமா? பயங்கரமான ஒரு சூழ்நிலை, கொடுமையான ஒரு நிலைமை இருந்ததை ஆண்டவராலே மாற்றி அமைக்க முடிந்தது. அதே போல இந்த நாட்களிலே நாம் பார்க்கும்போது, நம்முடைய தேசத்தை நாம் பார்க்கும்போது, சபைகளை பார்க்கும்போது, உள்ளே நடக்கிற காரியங்களெல்லாம் பார்க்கும்போது, ஊழியர் நடுவே இருக்கிற காரியங்களெல்லாம் பார்க்கும்போது, சபைக்குள்ளே பயங்கரமான பிரிவினைகள் இருக்கிறது. சபைகளுக்குள்ளே விபச்சார வேசித்தன ஆவிகள் புகுந்திருக்கிறது. சபைகளுக்குள்ளே விவாக ரத்துக்கள் இருக்கிறது. உலகத்துக்குள்ளே மகா பயங்கரமான கொடூரமான கொலைகள், வெறிகள், ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக எழும்புகிற தீய சக்திகள். நாம் ஜெபிக்க ஜெபிக்க சில நேரங்களிலே எதிர்மறையான காரியங்கள், உலர்ந்த எலும்புகள் காணப்படுகிறது. ஆனால் இந்த சூழ்நிலை நடுவே ஆண்டவர் இதை மாற்ற முடியும், ஒரு எழுப்புதலை கொண்டு வர முடியும் என்று இந்த உலர்ந்த எலும்புகள் நடுவே நாம் தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து தீர்க்க தரிசனமாக உரைத்து நாம் பிரசங்கிக்க வேண்டும். எழுப்புதல் வரும் என்ற எண்ணத்தோடு நாம் தேவனுடைய வார்த்தையை சொல்ல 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 இந்த வார்த்தைகள் வீணாய் போகாது. இந்த நாட்களிலே ஆண்டவர் அதிகமாய் தேவனுடைய வார்த்தையை ஆன்லைன் மூலமாக அவர் பிரசங்கித்து கொண்டே வருகிறார். விதவிதமான தேவனுடைய ஊழியர்கள் வித்தியாசமான விதத்திலே தேவனுடைய வார்த்தையை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தை எங்கேயும் விதைக்கப்படுகிறது. யாரும் தேவனுடைய வார்த்தை கேட்கக்கூடிய நிலையில் கர்த்தர் மாற்றி அமைத்திருக்கிறார். ஆகையினாலே இந்த நாட்களில் கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். உலர்ந்த எலும்புகள் தேவனுடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா? இந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா என்ற ஒரு கேள்வி. ஆனால் ஆண்டவரே, இது உமக்குத்தான் தெரியும் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அந்த அர்த்தம் என்ன? ஆண்டவரே, உம்மாலே முடியும், இந்த எலும்புகள் உம்மாலே உயிரடைய முடியும் என்ற ஒரு விசுவாசம் இன்றைக்கு தேவை. எழுப்புதல் நிச்சயம் வரும் என்ற விசுவாசம் நமக்கு தேவை. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அவர் உண்டென்றும் அவரிடத்தில் சேர்கிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்றும் நீ விசுவாசிக்க வேண்டும். இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு உயிர் வர முடியும் என்ற ஒரு விசுவாசம். உன் வாழ்க்கையில பல சூழ்நிலையில நீ இருந்து கொண்டிருக்கலாம். பலவிதமான சோர்வுகள், பலவிதமான வேதனைகள், பலவிதமான போராட்டங்கள்.
கர்த்தரால முடியாதது ஒன்றுமில்லை. விசுவாசிக்க வேண்டும். டாக்டர் சார்ல்ஸ் குடல் என்று சொன்ன ஒரு கர்த்தருடைய தாசன் நியூயார்க் சிட்டிக்கு போனார். அங்கே ஒரு சபையிலே போய் பொறுப்பெடுத்தார். அந்த சபை ஒரு செத்த சபையாக இருந்தது. அங்கு அவர் பொறுப்பெடுத்த உடனே அவரை பார்த்து எல்லாரும் ஏளனம் செய்தார்கள், இந்த சபையை நீ உயிருக்கு கொண்டு வர முடியுமா? இது ஒரு செத்த சபை. அவர் முதல் பிரசங்கமே பண்ணும்போது, ஒன்று இந்த சபையில் உயிர் மீட்சி வரணும், இல்லாட்டா நான் தங்கியிருக்கிற இடத்துல சாவு வரணும், எனக்கு ஒரு சாவு அடக்க ஆராதனை நடத்தணும், நான் விடமாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்துல நான் செத்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, ஒரு எழுப்புதல் இந்த சபைக்கு நீர் கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அந்த தேவ மனுஷன் ஜெபம் பண்ணின போது செத்து போயிருந்த அந்த சபையை உயிர்ப்பித்த அந்த தேவன். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் சபை ஒரு செத்த சபையை போல இருக்குதா? ஒரு உயிர் மீட்சி அடைய முடியாத நிலையில் இருக்கிறதா? கவலைப்படாதே, கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணு. செத்தாலும் சாகிறேன், என் சபையில் ஒரு எழுப்புதல் வரணும். நீ ஊக்கமாக ஜெபம் பண்ணிப்பார். இந்த இடத்துல மாம்பழத்துக்கு நான் ஊழியத்துக்கு வரும்போது அங்கே வந்த ஊழியர்கள் எல்லாம் மரித்து போனார்கள். நான் வந்த புதுசில் சொன்னாங்க, இந்த இடத்துல வந்த மாம்பழத்தில் வந்து ஊழியம் ஆரம்பிக்க வந்திருக்கிறீங்களே, இங்கே வந்த ஊழியர்களெல்லாம் மரித்து போய்விட்டார்கள் என்று சொன்னார்கள். மிகுந்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தில் இந்த இடத்துல வந்து ஊழியம் ஆரம்பித்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவரை நோக்கி எத்தனையோ பாடுகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் விடாமல் ஆண்டவருடைய கிருபையை பெற்று பெற்று ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் ஜெபம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வந்தபோது கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்துமாக்களை கொடுத்து உயிர்ப்பித்து நடத்தினார். இன்னும் இது போதாது, இதை விட தேவ ஆவியின் அசைவுக்காக, இதை விட தேவ ஆவியின் ஊற்றப்படுதலுக்காக, அவருடைய மகிமைக்காக ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். நிச்சயம் ஆண்டவர் ஆயிரம் ஆயிரமாய் பதினாயிரங்களாய் லட்சக்கணக்கில் ஆண்டவர் ஆத்துமாக்களை தருவார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாட்களில் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் நிச்சயம் ஒரு பதிலை தருவார் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை. ஆகினால் இந்த நாட்களில் தேவனுடைய கிருபையை பெற்று அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒரு ஆவியை கர்த்தர் கொடுக்கும்போது நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை நாம் பெற முடியும். டாக்டர் மாசுரன் எமோட்டா என்ற ஒரு டாக்டர் ஒருவர் ஜப்பான் தேசத்திலே இருந்தார். அவர் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணினார், ஒரு சோதனை பண்ணினார். என்ன சோதனை? ஒரு அறையிலே ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வைத்தார். அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் வைத்துவிட்டு இன்னொரு அறையில் இன்னொரு பாத்திரத்தை வைத்தார். தினந்தோறும் இந்த பாத்திரத்தின் தண்ணீரிடத்திலே போய் நல்ல வார்த்தைகளை சொன்னார், ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொன்னார். அது மாத்திரமல்ல, பாசிட்டிவா நேர்மறையான வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அந்த தண்ணீரோடு பேசினாராம். அடுத்த அறையிலே இருந்த அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணீரிலே அவர் போய் பேசும்போது எப்பவும் அபியூசிவா மோசமான வார்த்தைகளை பேசினாராம், எதிர்மறையான வார்த்தைகளை பேசினார். அப்படி பேசிக்கொண்டே வந்து முடிவிலே இந்த ரெண்டு பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை பார்த்தபோது ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் அங்கு எல்லாமே இணைந்து சேர்ந்து மைக்ரோ இதை இதை வைத்து பார்த்த பொழுது அந்த தண்ணீரெல்லாம் இணைந்து ஒரு நல்ல படிவமாக மாறி அது ஜொலித்து கொண்டிருந்ததாம். அடுத்த பாத்திரத்தை போய் பார்த்தால் அந்த பாத்திரத்துள்ள தண்ணீரெல்லாம் பிரிந்து பிரிந்து அவைகளெல்லாம் சிதறி போய் இருந்ததா. அந்த சோதனையில் அவர் கண்டுபிடித்தது அதுதான். அதனுடைய அர்த்தம் என்ன? எப்பவுமே எதிர்மறையான காரியங்களையே உன் குடும்பத்தில் நீ பேசி பேசி பேசி, உன் வாழ்க்கையில் பேசி, உன் சபையை பற்றி பேசி, உன்னுடைய சூழ்நிலையை பற்றி பேசி பேசி எப்பவும் எதிர்மறையான எண்ணத்தோடையே நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அவைகளெல்லாம் பிரிந்து சிதறி போயிருக்கிறது. ஆனால் உண்மையாக கர்த்தருடைய வார்த்தையை நீ விசுவாசித்து நீ உண்மையான நிலையில் ஆண்டவர் நிச்சயம் சபையை ஆசீர்வதிப்பார் என்ற எண்ணத்தோடு நீங்கள் பேச ஆரம்பிப்பீர்களே, ஆனால் நிச்சயம் ஒரு இசைவு வரும், நிச்சயம் ஒரு அசைவை கர்த்தர் கொண்டு வந்து இணைத்து செயல்படுத்த வல்லமை கொண்டவராயிருக்கிறார். வாசிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஒரு ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். அதுக்கு அடுத்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, எனக்கும் கட்டளையிட்டபடியே நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்கதரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று, இதோ ஒரு அசைவு உண்டாயிற்று, ஒவ்வொரு எலும்புகளும் தன் தன் எலும்போடு கூட சேர்ந்து கொண்டது என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். அந்த தீர்க்க தரிசனம் உரைத்த போது அசைவு உண்டாயிற்று. அசைவு உண்டானது மாத்திரமல்ல, ஒரு இசைந்து எல்லா எலும்பும் தனித்தனியாய் கிடந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோடு கூட ஒன்று வந்து சேர்ந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகினாலே இந்த நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது, தீர்க்க தரிசனங்கள் வரும்போது, தனித்தனியே கிடக்கிற எலும்புகள், பிரிந்து கிடக்கிற எலும்புகள், அப்படியே உலர்ந்து கிடக்கிற எலும்புகளுக்குள்ள ஒரு அசைவு நிச்சயம். கர்த்தர் இந்த நாட்களில் சபைகளுக்குள்ளே ஒரு அசைவை கொண்டு வந்திருக்கிறார். குடும்பங்களுக்குள்ளே ஒரு அசைவை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக இந்த நாட்களிலே ஒரு அசைவை கொண்டு வருகிறார். சபைகளெல்லாம் அசைகிறது இந்த நாட்களில். கர்த்தாவே இறங்கும், இறங்கும், இறங்கும் என்று கூப்பிட்டு ஒரு அசைவு, பிரிந்து கிடந்த எலும்புகளெல்லாம் ஒன்றாக வருகிறது. பிரிவினை உண்டாக்குகிற சத்துரு இந்த நாட்களில் ஊழியர்களுக்குள்ளே பிரிவினையை உண்டாக்கி விடாது. இணைந்து ஒருமனப்பட்டு இசைந்து வருவோம். தனித்தனியாய் கிடக்கிற எலும்புகள் சேர முடியும் இந்த நாட்களில். ஆண்டவர் அதை செய்வார். கடைசியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது மரித்தவர்கள் எல்லாரும் உயிரோடு கூட எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தருடைய வார்த்தை வரும்போது எல்லாரும் உயிரோடு எழும்பு எழும்புவார்கள் என்று எழுதப்பட்ட வாக்கியம் என்ன சொல்லுகிறது? இப்போ பார்த்தா அந்த எலும்புகளெல்லாம் எங்கே இருக்குதோ, எப்படி இருக்குதோ, கல்லறைகளுக்குள்ள எப்படி பிரிந்து கிடக்கிறதோ தெரியாது. ஆனால் அன்றைக்கு ஆண்டவருடைய எக்காள சத்தம் கேட்கும்போது அந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து சதைகளெல்லாம் வந்து மறுரூபமாக்கப்பட்ட ஒரு சரீரமாய் வருவது போலதான் இன்றைக்கும் சபைகளுக்குள்ளே பிரிந்து கிடக்கிற எலும்புகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அசைந்து ஒரு இசைவை உண்டாக்கி கர்த்தர் ஒரு மறுரூபத்தை கொண்டு வருவார். நரம்புகளை கொண்டு வருவார், எலும்புகளை கொண்டு வருவார், தோலினால் அதை மூடுவார். மூடும்போது அவைகளெல்லாம் ஆண்டவர் செய்ய ஆரம்பிப்பார். அழகை கொண்டு வருவார். தனித்தனியாய் உலர்ந்த எலும்புகள் மேல் தசைகள் உண்டாயிற்று, உலர்ந்த எலும்புகள் மேல் மாம்சம் உண்டாயிற்று, உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே நரம்புகள் உண்டாயிற்று. இவைகளெல்லாம் ஆண்டவரே அதை செய்கிறார். நிச்சயம் உலர்ந்து காய்ந்து போய் பிரிந்து கிடந்த எலும்புகள் ஒன்றாகி தன் தன் எலும்புகளோடு சேர்ந்த போது மாமிசம் தோல் எல்லாம் வந்து நரம்புகளெல்லாம் வந்து அப்படியே இருக்கிறது. இன்னும் அதற்குள்ளே அடுத்த காரியம் நடக்க வேண்டும். அதைத்தான் நாம் வேதத்திலே எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்பது பத்து. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்கதரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்கதரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தர் இந்த நாட்களிலே சபைகளை மகா பெரிய சேனையாக மாற்றப் போகிறார். எப்பொழுது இது மாறும்? தசைகள் இருந்தாலும் எலும்புகளெல்லாம் சேர்ந்தாலும் நரம்புகள் வந்தாலும் தோல் மூடினாலும் ஒன்று நடக்கவில்லை, இன்னும் செத்ததாகத்தான் இருக்கிறது. ஆவி என்றைக்கு ஊதப்பட்டதோ அன்றைக்கு உயிர் வந்தது என்பதை பார்க்கிறோம். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆண்டவர் மண்ணிலிருந்து மனுஷனை உருவாக்கி அவன் நாசியின் சுவாசத்தை ஊதின போது அவன் ஜீவாத்மாவானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி நாலை வாசிக்கும் போது, இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்கள் மத்தியில் வந்து அவர்கள் மேல் ஊதினார் என்று வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய ஊற்றப்படுதல், அவர் நம்மேல் ஊதப்படும் போது, அவர் வரும்போது ஒருவரும் தடை பண்ண முடியாது. இந்த உலர்ந்த எலும்புகள் அன்றைக்கு உயிரடைந்தது போல இந்த நாளிலேயும் ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை தருவார் என்பதில் சந்தேகமில்லை. எல்லா எழுப்புதல்களும் நடந்த நாட்களை நாம் பார்க்கும்போது அவைகளெல்லாம் பயங்கர குடிகாரர்கள், குடித்து வெறித்து ஒரு வருஷத்துக்கு பதினாறாயிரம் குடிகாரர்கள் மரித்திருந்திருக்கிறார்கள். ஜோனத்தான் எட்வர்ட்ஸ் காலத்திலே பதினையாயிரம் ட்ரங்கார்ட்ஸ் மரிப்பார்களாம். பயங்கர சாவுகள் நடக்கும்போது ஒன்றுமே அசைவில்லாமல் இருந்தபோது ஜோனத்தான் எட்வர்ட்ஸ் காலத்திலே ஒரு பெரிய எழுப்புதல், பாவிகள் மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டு வந்தது போல இந்த நாட்களில் கர்த்தர் இதை செய்வார், கர்த்தர் இதை செய்வார். சார்ல்ஸ் ஃபின்னியின் காலத்திலே பயங்கரமான எதிர்ப்புகள். ஒரு மனிதன் அவங்களை கர்ஸ் பண்ணி சபித்து எதிர்த்து பல காரியங்களை செய்து வந்தான். டேனியல் நாஷ் என்ற ஒரு தேவனுடைய ஊழியர் அந்த எதிர்ப்பு தெரிவித்து குடிகார கடைகளை நடத்தி வந்த ஒரு மனிதனுக்காக தொடர்ந்து ஜெபித்தார். இந்த குடிகார கடையை வைத்திருந்த மனிதன் சார்ல்ஸ் ஃபின்னி நடத்தின கூட்டத்துக்கு எழும்பி வந்து கொண்டிருந்த போது ஜனங்களெல்லாம் நினைத்தார்கள், இவன் இந்த கூட்டத்தை கலைக்கத்தான் வந்திருக்கிறான், இந்த கூட்டத்திலே உள்ளவர்களை அவன் பயங்கரமாக அவன் மோசமாக பேசுவதற்கு வந்திருக்கிறான் என்று எண்ணினார்கள். அந்த மனிதன் அந்த கூட்டத்துக்குள்ள வந்தபோது அவனாலே நிற்க முடியவில்லை. அவன் மனம் திரும்பினான், அவன் பாவத்தை அறிக்கையிட்டான். அவன் மனம் திரும்பினவனாக வீட்டுக்கு போய் அந்த குடிகார கடையில் இருந்த பாட்டில்களையெல்லாம் தூக்கி வெளியிலே குப்பையிலே கொட்டி போட்டுவிட்டு அந்த இடத்தை ஜெபக்கூடமாக மாற்றி ஜெபிக்க ஆரம்பித்தான். இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மனிதர்கள் ஏராளம். சபையை பயங்கரமான காரியத்தை சபைக்கு விரோதமாய் செய்கிறவர்கள் ஏராளம். ஆனால் சபை தொடர்ந்து ஜெபிக்க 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 ஒரு எழுப்புதலை கண்டிப்பாக நாம் பார்ப்போம் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆண்டவர் நிச்சயம் ஒரு பெரிய எழுப்புதலை தருவார். பயங்கரமான குடிகாரர்கள் மனம் திரும்புவார்கள். விபச்சார வேசித்தன விடுதிகள் எல்லாம் ஜெபக்கூடமாக மாறி பயங்கரமான மந்திர தந்திர காரியங்களை செய்து கொண்டிருக்கிற மந்திரவாதிகள் எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தங்கள் புஸ்தகங்களை எல்லாம் எரித்துவிட்டு தேவனுடைய ஆலயத்துக்கு ஓடி வருவார்கள். யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து சபைகளை கெடுத்து சீரழிக்கிறார்களோ, சவுலை பவுலாக மாற்றின தெய்வம் இந்த நாட்களில் ஒரு மாறுதலை தருவார். நாம் எல்லாரும் விசுவாசிப்போம். கைகளை உயர்த்தி இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது இந்த எலும்புகள் உயிரடைய முடியுமா? முடியும் ஆண்டவரே, அதை விசுவாசிக்கிறோம். எங்கள் கண்களினால் அதை பார்ப்போம். உம்முடைய ஆவியை நீர் ஊதுவீராக. உம்முடைய தீர்க்க தரிசன வசனம் உரைக்கப்படுவதாக, உம்முடைய வார்த்தைகள் வருவதாக, உம்முடைய கை எங்கள் மேல் வந்து அமரட்டும். ஆசீர்வதித்தருளும். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த எலும்புகள் உயிரடைய முடியும் ஐயா, விசுவாசிக்கிறோம். உலர்ந்திருக்கிற சபைகள், செத்திருக்கிற சபைகள் உயிர் மீட்சி அடையட்டும் ஆண்டவரே. பாரம்பரியமாய் நடத்தப்பட்டு வருகிற ஊழியங்களெல்லாம் உயிரடையட்டும் ஆண்டவரே. இந்த நாட்களிலே சபைகளெல்லாம் மூடியிருக்கும் போது ஒரு உயிர்த்தெழுதலோடு கூட சபைகள் ஆரம்பமாக கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாட்கள் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய திருநாமம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கிய சமாதானம், சந்தோஷ சுகம் இப்பொழுது எப்பொழுதும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். அடுத்த வாரத்திலும் இதே நேரத்தில் இதே நிகழ்ச்சியை காண தவறாதிருங்கள். மற்றவர்களுக்கு அதை அறிமுகப்படுத்துங்கள். காதுள்ளவன் கேட்க கடவன்.